வேதம் கேட்போம் ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் கொள்ளையிடப்படாதிருந்தும் கொள்ளையிடுகிறவனும் துரோகம் பண்ணாதிருக்கிறவர்களுக்கு துரோகம் பண்ணுகிறவனுமாகிய உனக்கு ஐயோ நீ கொள்ளையிட்டு முடித்த பின்பு கொள்ளையிடப்படுவாய் நீ துரோகம் பண்ணி தீர்த்த பின்பு உனக்கு துரோகம் பண்ணுவார்கள் கத்தாவே எங்களுக்கு இறங்கும் உமக்கு காத்திருக்கிறோம் தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் இரட்சிப்புமாயிரும் அமளியின் சத்தத்தினாலே ஜனங்கள் அலைந்தோடி நீர் எழுந்திருக்கும் போது ஜாதிகள் சிதறிக்கப்படுவார்கள் வெட்டுக்கிளிகள் சேர்கிறது போல உங்கள் கொள்ளை சேர்க்கப்படும் வெட்டுக்கிளிகள் குதித்து திரிகிறது போல மனுஷர் அதன் மேல் குதித்து திரிவார்கள் கர்த்தர் உயர்ந்தவர் அவர் உன்னதத்தில் வாசமாயிருக்கிறார் அவர் சியோனை நியாயத்தினாலும் நீதியினாலும் நிரப்புவார் பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் உன் கால்களுடைய உறுதியாயிருக்கும் கர்த்தருக்கு அதன் பொக்கிஷம் இதோ அவருடைய பராக்கிரமசாலிகள் வெளியிலே அலறுகிறார்கள் சமாதானத்து ஸ்தானாபதிகள் மனங்கசந்து அழுகிறார்கள் பாதைகள் பாழாயின வழிபோக்கர் இல்லை உடன்படிக்கையை மீறுகிறான் நகரங்களை இகழ்ச்சி பண்ணுகிறான் மனுஷனை எண்ணாதே போகிறான் தேசம் துக்கித்து விடாய்த்திருக்கிறது லீபனோன் வெட்கி வாடுகிறது சாரோன் வனாந்திரத்துக்கு ஒப்பாகிறது பாசானும் கர்மேலும் பாழாக்கப்படுகிறது இப்பொழுது எழுந்தருளுவேன் இப்பொழுது உயருவேன் இப்பொழுது மேன்மைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பதரை கர்ப்பந்தரித்து தாளடியை பெறுவீர்கள் அக்கினியைப் போல் உங்கள் சுவாசமே உங்களை பட்சிக்கும் ஜனங்கள் சுண்ணாம்பை போல நீச்சப்படுவார்கள் வெட்டப்பட்ட முட்செடிகளைப் போல தீயில் எரிக்கப்படுவார்கள் தூரத்தில் உள்ளவர்களே நான் செய்கிறதை கேளுங்கள் சமீபத்தில் இருக்கிறவர்களே என் பராக்கிரமத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார் சியோனில் உள்ள பாவிகள் திகைக்கிறார்கள் மாயக்காரரை நடுக்கம் பிடிக்கிறது பற்றிக்கும் அக்கினிக்கு முன்பாக நம்மில் தரித்திருப்பவன் யார் நித்திய ஜுவாலைக்கு முன்பாக நம்மில் தாபரிப்பவன் யார் என்கிறார்கள் நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கன் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி ரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவிகளை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான் கண்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும் அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும் அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும் உன் கண்கள் ராஜாவை மகிமை பொரிந்தவராக காணும் தூரத்தில் உள்ள தேசத்தையும் பார்க்கும் உன் மனம் பயங்கரத்தை நினைவுகூரும் கணக்கன் எங்கே தண்டல்காரன் எங்கே கோபுரங்களை எண்ணினவன் எங்கே உனக்கு விளங்காத பாஷையும் அறியதற்கறிய ஒருவிதமான பேச்சையும் உடைய அந்த குரூர ஜனங்களை இனி நீ காணாய் நம்முடைய பண்டிகைகள் ஆசரிக்கப்படும் நகரமாகிய சியோனை நோக்கிப்பார் உன் கண்கள் எரிசிலமை அமெரிக்கையான தாபரமாகவும் பெயர்க்கப்படாத கூடாரமாகவும் காணும் இனி அதன் முலைகள் என்றென்றைக்கும் பிடுங்கப்படுவதும் இல்லை அதன் கயிறுகளில் ஒன்றும் அருந்து போவதும் இல்லை மகிமையுள்ள கர்த்தர் அங்கே நமக்கு மகா விசாலமான நதிகளும் ஆறுகளும் உள்ள ஸ்தலம் போல் இருப்பார் பலிக்கிற படவு அங்கே ஓடுவதும் இல்லை பெரிய கப்பல் அங்கே கடந்து வருவதும் இல்லை கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர் கர்த்தர் நம்முடைய ராஜா அவர் நம்மை ரட்சிப்பார் உன் கயிறுகள் தளர்ந்து போம் பாய்மரத்தை கெட்டிப்படுத்தவும் பாயை விரிக்கவும் கூடாமம் அப்பொழுது திரளான கொள்ளை பொருள் பங்கிடப்படும் சப்பானிகளும் கொள்ளையாடுவார்கள் வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்வதில்லை அதில் வாசமாயிருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும்